ஓம் சாந்தி. நான் பார்வதியாக இருக்கும் ஆத்மா. நான் அதிகாரி ஆத்மா. நான் சமயத்தின் அனுசாரம் என்னுடைய முயற்சியை தீவிரமாக்கும் ஆத்மா. இப்பொழுது நமக்கு அல்லாஹ் கிடைத்திருக்கின்றார். அதனால் நாம் சரியானவர்களாக மாறுகின்றோம். நம்மை ஆத்மா என்று புரிந்து கொள்கின்றோம். பழைய உலகம் இப்போது நம்பிக்கையற்றதாக இருக்கின்றது. சுடுகாடாக ஆகப் போகிறது என்ற விஷயத்தை நாம் புரிந்து கொள்வதால் எல்லையற்ற வைராக்கியமுடையவர்களாக ஆகின்றோம். இப்பொழுது புதிய உலகம் ஸ்தாபனையாகிக் கொண்டிருக்கின்றது. இந்த ருத்ர ஞான யஜ்யத்தில் முழு பழைய உலகமும் ஸ்வாஹா ஆகப் போகின்றது. இந்த ஒரு விஷயம்தான் நம்மை எல்லையற்ற வைராக்கியமுடையவர்களாக ஆக்குகின்றது. இப்போது நம்முடைய மனம் இந்த சுடுகாட்டிலிருந்து நீங்கிவிட்டது. நம்முடைய சுய தர்மமும் சாந்தியாகும். தந்தையின் சுய தர்மமும் சாந்தியாகும். தந்தை எப்போதும் தூய்மையாக இருக்கின்றார். மனிதர்கள் அனைவரும் மறுபிறவி எடுத்து தூய்மையற்றவர்களாக ஆகின்றார்கள். பரமாத்மா அனைவருடைய தந்தையாகவும் இருக்கின்றார். மேலும் அனைவருக்கும் சத்கதியை வழங்கும் வள்ளலாகவும் இருக்கின்றார். எனவே நம் அனைவருக்கும் தந்தையின் ஆஸ்தியின் மீது உரிமை கண்டிப்பாக இருக்கின்றது. நாம் சாந்திதாமத்தில் வசிப்பவராவோம்.
உண்மையான கண்டம்தான் பின்னர் பொய்யான கண்டமாக ஆகிவிட்டது. தந்தைதான் கல்பம் கல்பமாக வந்து தேவதை பதவிக்காக நமக்கு ஞானத்தை கொடுக்கின்றார். தந்தை படிப்பை கற்பிக்கின்றார். பிறகு இந்த ஞானம் மறைந்து விடுகின்றது. இருபத்தோர் பிறவிகளுக்கு எல்லையற்ற தந்தையிடமிருந்து எல்லைக்கு அப்பாற்பட்ட ஆஸ்தி கிடைக்கின்றது. பிறகு பின்னால் அல்ப காலத்திற்காக ராவணனுடைய ஆஸ்தி கிடைக்கின்றது. சத்தியுகம் சிவாலயமாகும். அங்கே அனைவரும் தூய்மையானவர்கள். தந்தை வந்து நமக்கு சேவை செய்ய வேண்டியதாக இருக்கின்றது. தந்தை நம்மை ராஜாவுக்கெல்லாம் ராஜாவாக மாற்ற வந்திருக்கின்றார். காமம் மிகப்பெரிய எதிரியாகும். இதன் மீது நாம் வெற்றி அடைகின்றோம். தந்தை வந்து நம்மை சுகதாம சாந்திதாம வாசிகளாக மாற்றுகின்றார். தந்தை நேரடியாக ஆத்மாக்களிடம் பேசுகின்றார். ஆத்மா நிச்சய புத்தி உடையவராகி அமர்ந்திரு, தேக அபிமானத்தை விடு என்று தந்தை கூறுகின்றார். இந்த தேகம் அழியக்கூடியது. நாம் அழிவற்ற ஆத்மாக்களாவோம். இப்போது நாம் இந்த சுடுகாட்டிலிருந்து மனதை நீக்கி பரிஸ்தானமாகிய புதிய உலகத்தின் மீது பற்று வைக்கின்றோம். நாம் பழைய உலகத்தையே சந்நியாசம் செய்கின்றோம். தந்தை கீழ்ப்படிந்த சேவகனாக இருக்கின்றார்.
தந்தை குழந்தைகளின் சேவைக்காக வந்திருக்கின்றார். எப்போதிலிருந்து ராவணன் வந்தானோ அப்போதிலிருந்து நமக்கு முதல், இடை, கடைசி துக்கம் கிடைத்து விஷக்கடலில் மூழ்கிக் கொண்டிருக்கின்றோம். இப்போது தந்தை கூறுகின்றார், விஷத்தை விட்டுவிட்டு அமிர்தத்தை குடியுங்கள் என்று. நல்லது அல்லது கெட்ட சமஸ்கார சுபாவம் ஆத்மாவினுடையதாக தான் இருக்கின்றது. ஆத்மாவாகிய நாம் எண்பத்தி நான்கு பிறவிகளை அனுபவிக்கின்றோம். ஆத்மாதான் ஒரு சரீரத்தை விட்டு மற்றொன்றை எடுக்கின்றது. ராவணன் நம்மை தலைகீழானவனாக மாற்றுகின்றான். நாம் சரியாவதின் மூலம் நேராக நின்று விடுகின்றோம். நாம் இப்போது அமரக்கதை கேட்டுக்கொண்டிருக்கின்றோம். தந்தை நமக்கு ஞானத்தை கற்பித்து தெய்வீக குணமுடையவர்களாக மாற்றுகின்றார். நாம் ஒருவருக்கொருவர் சகோதரர் சகோதரர்களாவோம். தந்தையின் ஆஸ்திக்கு உரிமையுடையவர்களாக ஆகின்றோம். நாடகத்தின் திட்டத்தின்படி எப்போது துல்லியமான நேரம் வருகின்றதோ அப்போது தந்தை வந்து அவருடைய நடிப்பை நடிக்கின்றார். நாம் வரதாதாவின் குழந்தைகள். அதனால் ஒவ்வொரு அடியிலும் வரதாதாவிடமிருந்து வரதானம் தானாகவே கிடைக்கின்றது. வரதானங்களே நமக்கு கிடைக்கும் பாலனையாகும். வரதானங்களினுடைய பாலனையினால்தான் நாம் வளர்கின்றோம்.
உழைப்பின்றி இத்தனை சிரேஷ்ட பிராப்திகள் கிடைப்பதைத்தான் வரதானம் என்று கூறப்படுகின்றது. எனவே ஜென்ம ஜென்மத்திற்கும் பிராப்திகளின் அதிகாரியாகிவிட்டோம். நமக்கு ஒவ்வொரு அடியிலும் வரதாத்தாவின் வரதானம் கிடைத்து கொண்டே இருக்கின்றது மற்றும் சதா கிடைத்து கொண்டே இருக்கும். அதிகாரி ஆத்மாவாகிய நமக்கு திருஷ்டியின் மூலம், வார்த்தையின் மூலம், சம்பந்தத்தின் மூலம் வரதானமே வரதானம்தான் கிடைக்கின்றது. எப்படி தந்தை நேரடியாக ஆத்மாக்களிடம் பேசுகின்றாரோ அதேபோல் நம்மை ஆத்மா என்று நிச்சயம் செய்து கொள்கின்றோம். இந்த சுடுகாட்டிலிருந்து பற்றை நீக்கிவிடுகின்றோம். ஒருபோதும் கர்மத்தை நொந்து கொள்ளாத சம்ஸ்காரத்தை நாம் மேற்கொள்கின்றோம். எப்படி தந்தை நாடகத்தின் மீது நிலையாக இருக்கின்ற காரணத்தினால் யாரையும் குற்றம் சொல்வது இல்லையோ, திட்டக்கூடிய அபகாரிகளுக்கும் உபகாரம் செய்கின்றாரோ, அதேபோல் தந்தைக்கு சமமாக நாம் ஆகின்றோம். ஒவ்வொரு அடியிலும் வரதாத்தாவிடமிருந்து வரதானத்தை அடைந்து உழைப்பிலிருந்து விடுபட்டு இருக்கக்கூடிய அதிகாரி ஆத்மா நாம். சமயத்தினுடைய வேகத்தின் அனுசாரம் முயற்சியினுடைய வேகத்தை தீவிரமாக ஆக்கும் ஆத்மா நாம். என்னை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப் தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.